சகோதர சகோதரிகளே, கடவுளின் அன்னை மரியாவை நமது தாயாக, புனித ஜெபமாலை மாதாவாக, புனித வியாகுல மாதாவாக கொண்டாடி மகிழக்கூடிய நாம் அந்த அன்னையின் திருப்பிள்ளைகளாகவே ஆண்டவர் திருமுன் கூடி வந்திருப்பது எத்துணை மேன்மையானது. இன்றைய நாளுக்குரிய நற்செய்தி வாசகம் அப்படித்தான் சொல்லுது. தன்னை பார்த்து, உன்னை தனது வயிற்றில் தாங்கி உனக்கு பாலூட்டி வளர்த்த உன் தாய் பேறு பெற்றவர் என்று சொன்ன பெண்மணியை பார்த்து, கடவுளின் வார்த்தையை கேட்டு அதன்படி வாழ்பவர் அவரை காட்டிலும் சிறப்புக்குரியவரே, அவரை காட்டிலும் பேறு பெற்றவரே என்று தன் வார்த்தையை கேட்டு அதன்படி வாழக்கூடிய நம்மை தம் சகோதர சகோதரிகளாக ஏற்று பெருமைப்படுத்திய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் தாயை கொண்டாடி மகிழ நாம் இங்கு கூடி வந்திருக்கிறோம். வழக்கமாக நான் சொல்வதுண்டு, அன்னை மரியாவை எவ்வளவு வேண்டுமானாலும் மாட்சிப்படுத்துங்கள், ஏனெனில் அவரை மாட்சிப்படுத்துவது என்பது கடவுளை மாட்சிப்படுத்துவதே. அன்னை மரியாவுக்கு நாம் செலுத்துகிற எல்லா புகழும் வணக்கமும் அந்த கடவுளுக்கு நாம் செலுத்தக்கூடிய புகழும் வணக்கமுமே. அன்னை மரியாவை கடவுளின் தாயாக நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், இயேசுவை இறை மகனாக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இயேசுவை ஈன்றெடுத்த அன்னை மரியா கடவுளின் தாய் என்று ஏற்றுக்கொள்வதில் நமக்கு எந்த தயக்கமும் இல்லை. நம்மை சுற்றி ஏராளமான சபைக்காரர்கள் இருக்கிறார்கள் என்பது தெரியும், இதையும் கேட்டுக்கொண்டிருப்பார்கள் என்பதும் தெரியும். தயக்கமின்றி சொல்லுவோம், அன்னை மரியாவை கொண்டாடுவோம். ஒரு மரம் தந்த கனி மேன்மையானது எனில் அந்த கனியை கொடுத்த மரமும் மேன்மையானது என்பதை உணர்ந்திருக்கிறவர்கள் நாம். ஆக அன்னை மரியா இன்றி கத்தோலிக்க கிறிஸ்தவ வாழ்வு இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நமது கிறிஸ்தவ வாழ்வுக்கு ஒரு மிகப்பெரிய ஆதாரமாய், அடிப்படையாய், ஆதரவாய் இருப்பது அந்த அன்னை மரியா என்பதை அறிந்திருக்கிறோம். ஆக அந்த அன்னையின் திருநாளையே நமது பங்கின் திருநாளாக கொண்டாடுகிறோம். இத்திருப்பலிக்கு பிறகு எப்படி ஊர் கூடி தேர் இழுக்கிறோமோ அதுபோல ஊர் கூடி வந்து அந்த கடவுளுக்கு அந்த அன்னையின் பேறு பலன்களை முன்னிட்டு நாம் பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளுக்காக நன்றி செலுத்த வந்திருக்கிறோம். ஊர் கூடி நன்றி செலுத்துவது என்பதே இந்த ஆண்டு திருவிழாக்களின் நோக்கம். தனிப்பட்ட நபர்களாக அல்ல, தனிப்பட்ட குடும்பங்களாக அல்ல, ஒரு பங்கு இறை சமூகமாக கத்தோலிக்க விசுவாசத்தை கொண்டாடி மகிழக்கூடிய கடவுளின் பிள்ளைகளாக ஒன்று கூடி வந்து அந்த கடவுளுக்கு நன்றி செலுத்தி மகிழக்கூடிய தருணம். கடந்த திருநாள் முதல் இந்த திருநாள் வரை பெற்றுக்கொண்ட அளவிட முடியாத நன்மைகளுக்காக இந்த வாரத்தில் திரு அவை இருபத்தி ஏழாவது பொது கால ஞாயிற்று வழிபாட்டிலிருந்து சொல்லக்கூடிய சபை மன்றாட்டம், தொடக்க மன்றாட்டம் அப்படித்தான் இருக்கிறது. ஆண்டவரே, நாங்கள் கேட்பதற்கு மிகுதியாகவே, கேட்காமலேயே எங்கள் தகுதிக்கு மிகுதியாகவே உமது அருள் வரங்களை எப்போதுமே பெற்று வந்திருக்கிறோம். உமது இரக்கத்தால் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகத்தம் பேரன்பில் பேர் இரக்கத்தில் நம்மை காக்கிற அந்த கடவுளுக்கு ஊர் கூடி நன்றி செலுத்தவே நாம் இங்கு வந்திருக்கிறோம். பிரியமானவர்களே, இரண்டாவது நோக்கமாக நாம் இப்படி சேர்ந்து வந்திருப்பது நம்முடைய கத்தோலிக்க விசுவாசத்தில், குறிப்பாக இந்த நாளில் குறிப்பிட்டு சொல்லுகிறேன், அன்னை மரியா வணக்கத்தில், அந்த மேலான வணக்கத்தில் இன்னும் ஆழமாய் வேரூன்றி அந்த அன்னையின் அன்பு பிள்ளைகளாக வாழுவோம் என்கிற அந்த உறுதி எடுப்பதற்காக நாம் இங்கு வந்திருக்கிறோம். நாம் கொண்டிருக்கிற கத்தோலிக்க விசுவாசத்தில் நாம் பெருமைப்பட்டிருக்கிறோம், அதில் உறுதியாக இருக்கிறோம். இங்கொன்று அங்கொன்று, இங்கொரு கால் அங்கொரு கால் என்பதாக எங்கள் வாழ்வு அமைந்திடாத ஆண்டவரே, எங்கள் கத்தோலிக்க விசுவாசத்தில் உமது பிள்ளைகளாக எந்நாளும் நிலைத்திருப்போம் என்று உணர்ந்திருக்கிறோம். நமது பெற்றோர் நமக்கு விட்டு போன மிகப்பெரிய பொக்கிஷம் நமது வீடு, வாசல், சொத்து, சுகம், காசு, பணம், நகை நட்டு மட்டுமல்ல பிரியமானவர்களே, நமது கத்தோலிக்க விசுவாசமும் இந்த அன்னை மரியா பக்தியும் இந்த ஜெபமாலை மாதா மீது நாம் கொண்டிருக்கிற அந்த மேலான பாசமும் கூட நமது பெற்றோர் நமக்கு விட்டு போன மிகப்பெரிய சொத்து, பொக்கிஷம். அதை நாம் இன்று கொண்டாட வந்திருக்கிறோம். அதேபோல நமது குடும்பங்களில் பங்கு என்று வருகிற போது சமூகங்களில் இருக்கக்கூடிய அந்த உறவு சிக்கல்களை எல்லாம் களைந்து ஒருதாய் மக்களாக ஒரு திருநாள் எடுத்து கொண்டாடி மகிழக்கூடிய கடவுளின் பிள்ளைகளாக நம்மை ஒன்று சேர்க்கும் அருளி நிகழ்வாகவே இந்த திருவிழா அமைந்து போகிறது. இந்த மூன்று நோக்கங்களும் நிறைவேறுகிற இந்த நாள் கடவுளது அருள் பெருக்கின் புனிதமிக்க நாள். இங்கு கூடி வந்திருக்கிற உங்கள் அனைவருக்குமே எனது திருநாள் வாழ்த்துக்களை பெருமகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறேன். பிரியமான சகோதர சகோதரிகளை, என்னை பொறுத்தவரை அன்னை மரியாவுக்கு நாம் செலுத்தக்கூடிய வணக்கம், மேலான வணக்கம், அவர் பெறுகிற மாட்சி எல்லாம் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஈன்றெடுத்தார் என்பதால் மட்டுமல்ல, அவர் அத்துணை மாண்புக்குரிய மேன்மைக்குரிய ஒரு பெண்மணியா திகழ்ந்தார் என்பதுதான். நான் வேடிக்கையாக கூட சொல்வதுண்டு, அன்னை மரியாவை தன்னால் படைக்கப்பட்ட ஒரு பெண்ணை தனக்கு தாயாக்கி கொண்டதில் அன்னை மரியாவுக்கு பெருமை இருக்கிறதோ இல்லையோ, அந்த கடவுள் பெருமை தேடிக்கொண்டார். தன்னால் படைக்கப்பட்ட ஒரு பெண்ணை தனக்கு தாயாக்கி கொண்டதில் அந்த கடவுளுக்கு பெருமை, கடவுள்தான் பெருமை சேர்த்து கொண்டார் என்று சொல்வதுண்டு. ஆக அந்த கடவுளது பிள்ளையாக அவர் எப்போதுமே வாழ்ந்தார். கடவுளுக்கு ஏற்புடைய வாழ்வாக அவரது வாழ்வு எப்போதுமே அமைந்திருந்தது. இன்று நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த சிந்தனையின்படி பார்த்தாலும் கூட மகளிர் விடுதலைக்கான அடையாளமாக மட்டுமல்ல, மானுட விடுதலைக்கான அடையாளமாகவும் அன்னை மரியாவை நான் எப்போதுமே பார்ப்பதுண்டு. ஏனெனில் பெண்களின் விடுதலையிலேயே ஆண்களின் விடுதலை அமைந்திருக்கிறது. பெண்களின் விடுதலை வாழ்விலேயே மாந்தர் அனைவரது விடுதலை வாழ்வும் அமைந்திருக்கிறது. திஸ்ஸா பாலசூரியா என்கிற இலங்கை நாட்டை சார்ந்த இறையியல் அறிஞர் எழுதிய புத்தகமே மேரி அண்ட் ஹியூமன் லிபரேஷன் என்பது தான். அன்னை மரியாவும் மானுட விடுதலையும். ஆக மானுட விடுதலைக்கான ஒரு முழக்கமிட்டு எப்போதும் அறிவிக்கும் அறைகூவலாக அந்த அன்னை மரியாவை இறை வார்த்தை நமக்கு அடையாளப்படுத்துகிறது. தந்தை அருள்ராஜ் இப்போது வாசித்த அந்த இறை வார்த்தை பகுதி அப்படித்தான் அன்னை மரியாவை அடையாளப்படுத்துகிறது. அவர் ஒரு சாதாரண சாமானிய பெண்மணி என்றாலும் கூட மிகுந்த வறுமையிலும் ஏழ்மையிலும் சாதாரண சாமானிய ஒரு வேலை பார்த்து தொழில் பார்த்து பிழைக்கக்கூடிய ஒரு குடும்பத்தில் பிறந்து வந்திருந்தாலும் கூட சுய விடுதலை அடைந்த பெண்ணாக, தன் விடுதலை அக விடுதலை அடைந்த பெண்ணாக, தன்னை போல எல்லா பெண்களுக்கும் உலகமாந்தர் அனைவருக்குமே விடுதலை வாழ்வு வேண்டும் என்று கனவு கண்டு அந்த விடுதலையை முழக்கமிட்டு அறிவித்த ஒரு பெண்மணியாக அன்னை மரியாவது வாழ்வு எப்போதுமே அமைந்திருந்தது என்று பார்க்கிறேன். முன்னொரு நாள் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேனா என்று தெரியவில்லை. இதற்கு முன்னால் திருவிழாவுக்கு வந்தபோது க்ளோசர் டு ஜீசஸ் என்கிற ஒரு ஆங்கில திரைப்படம் இருக்கிற இயேசுவுக்கு மிக நெருக்கமானவர்கள் என்று. அதில் நான்கு நபர்களை இயேசுவுக்கு மிக நெருக்கமானவர்களாக அந்த திரைப்பட கற்பனையில் காட்டியிருப்பார்கள். ஒருவர் யோசேப், அன்னை மரியாவின் கணவரான யோசேப்பு. இரண்டாவது புனித தோமையார், மூன்றாவது யூதாஸ் இஸ்காரியோத்து, நான்காவது மகதலா மரியா. அந்த யோசேப்பு குறித்த ஒன்றரை மணி நேர அந்த படத்தில் ஒரு காட்சி இப்படித்தான் அமைந்திருக்கும். அன்னை மரியா கபிரியேல் தூதரோடு உரையாடி கொண்டிருக்கிறார். ஒரு கட்டத்தில் கபிரியேல் தூதரிடம் தயக்கமின்றி சொல்லுகிறார், நான் ஆண்டவரது அடிமை, உமது வார்த்தையின்படி எனக்கு ஆகட்டும். கடவுளுக்கு சரி என்று சொன்னவுடன் அந்த செய்தியை சொல்வதற்காக, தனக்கு மன ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்த தனது கணவரிடம் சொல்வதற்காக வீட்டை விட்டு வெளியே வருவார், அறையை விட்டு வெளியே வருவார். அப்போது பார்க்கிறார், அதுவரை வீட்டுக்கு வெளியே உட்கார்ந்து தச்சு வேலை செய்து கொண்டிருந்த தனது கணவரை யாரோ ஒரு படை வீரர் தனது குதிரையின் பின்பக்கமாக வைத்துக்கொண்டு அழைத்து போவதை பார்க்கிறார். கூப்பிடக்கூடிய தூரத்தில் அவர்கள் இல்லை. அருகாமையில் இருக்கிறவரிடம் கேட்கிறார், எனது கணவரை எங்கே அழைத்து போகிறார்கள் என்று. அப்போது அவரிடம் சொல்லுகிறார்கள், ஏரோது அரண்மனையில் தச்சு வேலை செய்ய வேண்டுமாம். கடந்த முறை ஏரோது எருசலேம் ஆலயத்திற்கு வந்திருந்த போது அங்கிருந்த மர வேலைப்பாடுகளை பார்த்து யார் செய்தது என்று கேட்டாராம். உனது கணவரது பெயரை சொன்னார்களாம். அதே போல எனது அரண்மனையிலும் செய்தாக வேண்டும், அவரை அழைத்து வாருங்கள் என்று சொன்னாராம். அழைத்து போயிருக்கிறார்கள். எப்போது வருவார் எங்களுக்கு தெரியாது, வேலை முடிந்த பிறகு வருவார் என்று சொல்லுகிறார்கள். அன்னை மரியா காத்திருக்கிறார். இதற்கிடையே எலிசபெத் அம்மாளெல்லாம் சந்தித்து விட்டு வந்து விடுகிறார். ஒரு நாள் யோசேப்பு திரும்ப வருகிறார். அவருக்கு மிகுந்த ஆச்சரியம். அன்னை மரியா கருத்தாங்கி இருக்கிறார். வீட்டுக்குள் மிகுந்த ஆசையோடு உள்ளே நுழைந்த யோசேப்புக்கு அத்துணை அதிர்ச்சி. தான் அறியாமலேயே தன் மனைவி கருவுற்றிருக்கிறார் என்று. எதுவும் பேசவில்லை. ஏற்கனவே விவிலியம் அப்படித்தான் யோசேப்பை அடையாளப்படுத்துகிற, வாயிலிருந்து பேசாத ஒரு நீதிமான் என்று. வெளியே போய் வீட்டுக்கு அருகே இருந்த ஒரு மரத்தடியில் ஒரு பாறையின் மீது அமர்ந்து போகிறார். இரண்டாம் முறையாக உள்ளே வருகிறார், பார்க்கிறார், ஆச்சரியத்தோடு வியப்போடு அதிர்ச்சியோடு பார்க்கிறார். அன்னை மரியாவுக்கு ஏன் அப்படி அவர் இருக்கிறார் என்று புரிகிறது. அவரை பார்த்து சொல்லுகிறார், என்ன நிகழ்ந்தது என்று.
வானதூதர் வந்தார், என்னோடு பேசினார், கடவுள் சார்பாக கோரிக்கை வைத்தார். யோசித்து பார்த்தேன், கடவுளுக்குத்தானே பணிய வேண்டும் என்று விரும்பி அவருக்கு அடிமை என்று சொன்னேன், இது நிகழ்ந்திருக்கிறது, இதுதான் நிகழ்ந்தது என்று சொல்லுகிறார். ஆனாலும் யோசேப்புக்கு அவரது மனதுக்கோ அறிவுக்கோ அது எட்டவில்லை. மீண்டும் வெளியே போய் அமர்கிறார். அப்போது அந்த வழியாக போன ஒரு மறைநூல் சட்ட அறிஞரிடம் போய் கலந்து பேசுகிறார். அவர்கள் கலந்து பேசுவது எப்படியோ அன்னை மரியாவின் காதிலும் விழுகிறது. சன்னலோரமாய் நின்று கொண்டிருந்த அந்த தாயிடம். மீண்டுமாக யோசேப்பு உள்ளே வருகிறார். அந்த வாக்கியம்தான் முக்கியம். யோசேப்பு உள்ளே வந்தவுடன் அன்னை மரியா சொல்லுகிறார், ஜோசப், என்ன நிகழ்ந்தது என்று உனக்கு சொன்னேன். என்னை ஏற்பதும் ஏற்காததும் உனது உரிமை. ஏற்க மனமில்லை என்றால் இல்லை என்று சொல்லிவிடு. நான் உண்மையானவள் என நீ நம்பினால் என்னை ஏற்றுக்கொள் என்று சொல்லுகிறார். வெளியே போகிறார் யோசேப்பு. மீண்டுமாக அந்த பாறையில் அமர்கிறார். சற்று நேரம் கழித்து புன்னகையோடு தன் மனைவியை ஏற்றுக்கொள்ளும் விதமாக வீட்டுக்குள் நுழைகிறார் என்ற காட்சி அமைந்திருக்கும். பிரியமானவர்களை, இந்த விடுதலையை தான் அக விடுதலை என்று சொல்லுவேன். நான் தான் யார் என்பது எனக்கு தெரியும், தான் யாருக்கு சரி என்று சொன்னேன் என்பது எனக்கு தெரியும். ஆக நான் கடவுளுக்கு சரி என்று சொன்னதால் உலகம் என்ன சொல்லும் என்பதும் எனக்கு தெரியும். இருந்தாலும் என்னை அழைத்த கடவுள் உண்மை உள்ளவர், எனக்கு இந்த பொறுப்பை கொடுத்தவர் உண்மை உள்ளவர், நான் நம்பியிருக்கிற கடவுள் யார் என்று எனக்கு தெரியும். இந்த ஆம் என்கிற சொல்லுக்காக நான் சந்திக்க போகிற அத்தனை வியாகுலங்களுக்கும் அந்த கடவுள் தாமே பொறுப்பு என்று உணர்ந்து அந்த ஒரு துணிச்சலான முடிவை அவர் எடுத்திருக்கிறார். ஒரு கோழையின் முடிவல்ல பிரியமானவர்களே, ஒரு அடிமையின் முடிவல்ல அது. சுதந்திரமான சுய சிந்தனை இருக்கக்கூடிய விடுதலை அடைந்த விடுதலை உணர்வு உடைய ஒரு பெண்மணியின் ஒரு துணிச்சலான முடிவு கடவுளுக்கு சரி என்று சொல்வது. கடவுளுக்கு முன்னால் தான் ஒரு அடிமை என்று உணர்ந்ததும் கூட அந்த கடவுளது பேரருளுக்கு முன்னால், பெரும் வல்லமைக்கு முன்னால் தான் ஒன்றுமில்லை என்கிற அந்த உணர்தலின் வெளிப்பாடு. அந்த உணர்தலே விடுதலையின் உண்மையான அடையாளம் என்று நான் சொல்லுவேன். அந்த கடவுளுக்கு முன்னால் தான் ஒன்றுமில்லை என்பதை உணர்ந்து அந்த கடவுளுக்கு நான் ஒரு அடிமை என்று. ஆப்பிரிக்க நாட்டு இறையியலில் ஒரு கவிதை வாசித்திருக்கிறேன். ஒரு பாஸ்டர் தனது திருச்சபை சகோதரியை பார்த்து சொல்லுவார், மோட்சத்துக்கு போகலாம், அங்கே கடவுள் இருப்பார், நாமும் இருப்போம். கடவுளுக்கு நாம் எப்படி இருப்போம், கடவுளுக்கு அடிமையாக இருப்போம் என்று சொல்லுகிறார் பாஸ்டர். அப்போது அந்த பெண்மணி சொல்லுகிறார், கடவுளுக்கும் கூட நாங்கள் அடிமைகளாக இருக்க விரும்பவில்லை. அடிமைகளாக இருந்து சோர்ந்து போனோம், விடுதலை கனவுகளை சுமந்து சுமந்து சோர்ந்து போனோம், கடவுளுக்கும் கூட அடிமைகளாக இருக்க மாட்டோம், யாருக்கும் அடிமைகளாக இருக்க மாட்டோம் என்று சொன்ன அந்த கவிதை வரிகளை வாசித்திருக்கிறேன். அன்னை மரியா அந்த வகையை சார்ந்தவர், கடவுளின் பிள்ளையாக கடவுளின் தாயாகும் நிலையில் கடவுளுக்கும் கூட தான் அடிமை இல்லை என்று உணர்ந்து அந்த கடவுளையே தனது உள்ளத்தில் தன் உதரத்தில் சுமந்த பெரும் தாயாக தனது வாழ்வை அமைத்து கொண்டார் என்று பார்க்கிறோம். ஆக தனது விடுதலை வாழ்வு எல்லா மக்களுக்குமான விடுதலை வாழ்வாக மலர வேண்டும் என்பதே இன்றைய மரியாவின் பாடலாக, இந்த மேக்னிபிகாத் என்று சொல்லுகிறோமே, கடவுளை போற்றி அவர் பெருமைப்படுத்திய பாடலாக நற்செய்தியாக நாம் வாசிக்க கேட்ட பகுதி. பிரிவினை சபையை சார்ந்த ஒரு சகோதரர் எழுதிய ஒரு சிறு கவிதையில் இந்த பாடலை குறித்து சொல்லுவார். அன்னை மரியா பள்ளிக்கூடம் போகாதவர், படிப்பறிவு இல்லாதவர், பொதுவிடத்தில் பேசுவதற்கு அவருக்கு அனுமதி மறுக்கப்பட்ட காலம். ஆனாலும் தன் சிந்தனையை, தன் விடுதலை சிந்தனையை பாடல்களாக பாடினார். ஆயிரம் ஆயிரம் பாடல்களாக பாடினார். தன் சிறு குழந்தையை தாலாட்டும் பாடல்களாக பாடினார். அப்படிப்பட்ட ஒரு தாலாட்டு பாடலே இந்த விடுதலை பாடல் என்று சொல்லுவார். தன் குழந்தைக்கும் அத்தகைய விடுதலை உணர்வை ஊட்டி வளர்த்தவர் அன்னை மரியா. பின்னொரு நாளில் இயேசு முழங்கிய எல்லா விடுதலை முழக்கங்களுக்கும் அடிப்படையாக இருந்தது இந்த தாயின் விடுதலை முழக்கம். பிரியமானவர்களே, எவ்வளோ இலக்கியங்கள் வாசித்திருக்கிறேன், கவிதைகள் கதைகள் வாசித்திருக்கிறேன். என்னை பொறுத்தவரை கடந்த இருபத்தோராறு இருபத்தோரு நூற்றாண்டு மானுட வரலாற்றில் அன்னை மரியாவை போல மானுட விடுதலையை அத்துணை தெளிவாக அத்துணை நுணுக்கமாக ஆய்ந்து சொன்னவர் எவருமே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியா சுதந்திரம் அடைந்த போது டாக்டர் அம்பேத்கர் சொன்னதாக வாசித்திருக்கிறேன், இந்தியா பெற்றிருப்பது என்னவோ அரசியல் விடுதலை மட்டுமே. அது என்று சமூக விடுதலையை பொருளாதார விடுதலை ஒரு சேர பெறுகிறதோ அன்றே அரசியல் விடுதலைக்கு அர்த்தம் இருக்கிறது. சமூக விடுதலையும் பொருளாதார விடுதலையும் அரசியல் விடுதலையும் இந்த மூன்றும் கலந்ததுதான் உண்மையான விடுதலையாக இருக்க முடியும் என்று அம்பேத்கர் சொல்வதற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்பே தன் மகனை தாளாட்டு விதமாக அன்னை மரியா முழங்கிய விடுதலை முழக்கம். அந்த பாடலை வீட்டுக்கு போய் வாசித்துப்பார்கள், நேரமில்லை விளக்கமாக சொல்வதற்கு. அதில் அவர் சமூக விடுதலை பேசி இருப்பார். தாழ்ந்தோர் உயர்வதும் வறியவர் அரியணைக்கு உயர்த்தப்படுவதும் என்று, வலியோர் தூக்கி எறியப்படுவது என்பதே உண்மையான அரசியல் விடுதலை. பசியால் வாடுவோர் நலன்களால் நிறைவார்கள் என்பதும், உண்டு கொழுத்திருப்போர் பசியாக விரட்டப்படுவார்கள் என்பதுமே அவர் பேசிய பொருளாதார விடுதலை, பொருளாதார புரட்சி. ஆக தன் மக்களுக்கான சமூக விடுதலையை, பொருளாதார விடுதலையை, அரசியல் விடுதலையை கடவுளின் நோக்கமாக, தனது மக்களின் இறையாட்சி முழக்கமாக தன் மகன் குழந்தையாக இருக்கிற போதே பாடி அவருக்கான விடுதலை பாதையை காட்டியவராக அன்னை மரியாவை பார்க்கிறோம். பிரியமான, நான் யாருக்கும் அடிமையாக இருக்க மாட்டேன், யாரையும் நான் அடிமைப்படுத்த மாட்டேன். உண்மையான விடுதலை விரும்புகிறவர்களது மனநிலை அதுவாகவே இருக்கும் பிரியமானவர்களே. அதைத்தான் அன்னை மரியா செய்தார் என்று.
அருள் தந்தையர்களுக்கு விளங்கும். குருமடங்களில் பெரும் விடுதலை பேசக்கூடிய குருமானவர்களை பார்ப்போம். நடைமுறை வாழ்வு என்று பார்க்கிற போது அந்த வெறுமை இருக்கும் அவர்கள் பேசுகிற பேச்சுக்கும் அவர்களது செயல்பாடுகளுக்கும். அன்னை மரியா அப்படி அல்ல. உயர்ந்த விடுதலை கருத்துக்களை கொண்டிருந்தார். அருகாமையில் இருக்கிற சகோதர சகோதரி மீது உண்மையான அக்கறை கொண்டிருந்தார். எலிசபெத் அம்மாவோடு மூன்று மாதங்கள் தங்கியவருக்கு ஊழியம் புரிந்ததாக இருக்கட்டும், கானாவூர் திருமணத்தில் அந்த ஏழைகளுக்கு வறியவர்களுக்கு ஏற்பட்ட அந்த சமூக அவலம் துடைக்கப்பட காரணமாக இருந்ததாக இருக்கட்டும், அவரது உண்மையான மன அக்கறையின் வெளிப்பாடு. பிரியமானவர்களே, தான் பேசக்கூடிய உயர்ந்த விடுதலை கருத்துக்கள் அன்றாட வாழ்வில் அடையாளம் பெற வேண்டும் என்று விரும்பிய ஒரு தாயாகவே அன்னை மரியாவை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, மீண்டும் சொல்லுகிறேன், அன்னை மரியாவின் விடுதலை முய முழக்கத்தில் பெண்களுக்கு மட்டுமல்ல ஆண்களுக்கும் மானுடம் முழுவதற்குமான விடுதலையாக இருக்கிறது. ஆனால் ஏனோ கத்தோலிக்க திரு அவை அன்னை மரியாவை கடவுளின் தாயாக வணங்குவதில் மட்டுமே தனது நாட்டத்தை செலுத்தி இருக்கிறது. அந்த தாயிடமிருந்து வாழ்வை பெற்றுக் கொண்டிருக்கிறோம், வாழ்வுக்கான காரணரை பெற்றுக் கொண்டிருக்கிறோம். வாழ்வுக்கான பாதையை ஏன் அந்த தாயிடம் நாம் கற்றுக்கொள்ளவில்லை? அந்த தாய் ஒரு நல்ல தாயாக நமக்கு வாழ்க்கை சொல்லிக் கொடுத்திருக்கிறாரே. சொல்லுவார்களே, தாயின் மடிதான் ஒரு குழந்தையின் முதல் பள்ளிக்கூடம் என்று. நமது கிறிஸ்தவ வாழ்வு எப்படி இருக்க வேண்டும், நமது மானுட வாழ்வு எப்படி இருக்க வேண்டும் என்று எப்போது நமக்கு கற்பிக்கிற ஒரு நல்ல தாயாக அன்னை மரியா இருக்கிறார். திசா பாலசூரியா என்கிற அந்த இறையியல் அறிஞர் அதைத்தான் வலியுறுத்துகிறார். பிரியமானவர்கள், அன்னை மரியாவுக்கு உயர்ந்த கோபுரங்களை கட்டுகிறோம், கோயில்களை கட்டுகிறோம். உலகத்தில், கத்தோலிக்க உலகத்தில் இன்று அன்னை மரியாவுக்கு தான் மிக ஏராளமான மிக மிகுதியான ஆலயங்கள் அர்ப்பணிக்கப்பட்டிருக்கின்றன. அதற்கு பிறகுதான் இயேசுவுக்கெல்லாம். ஆனால் அவர் சொல்லுவார், அன்னை மரியாவுக்கு நீங்கள் செலுத்துகிற வணக்கம் எப்படி வெளிப்படுத்த வேண்டும்? அன்று அன்னை மரியா யாரோடு தோழமை பாராட்டினாரோ, எந்த ஏழைகளோடு, எந்த வறியவரோடு, எந்த ஒடுக்கப்பட்ட மக்களோடு, உரிமை இழந்த பெண்களோடு, உரிமை இழந்த குழந்தைகளோடு அடையாளப்படுத்தி கொண்டாரோ தன்னை, அந்த மக்களோடு திரு அவை பாராட்டுகிற தோழமை, அவரது வாழ்வுக்கான விடுதலை வாழ்வுக்கான திரு அவையின் பணி, திரு அவையின் பயணம், இதுவே அந்த அன்னை மரியாவுக்கு நாம் செலுத்தக்கூடிய உண்மையான மாட்சியாக மகிமையாக இருக்க வேண்டும் என்று சொல்லுவார். அதை இன்னும் குறிப்பிட்டு சொல்லுவார். அன்னை மரியா தன் குழந்தை ஈன்றெடுப்பதற்கு கூட ஒரு மாட்டு தொழுவத்தை சார்ந்திருக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். அது குறித்து மனம் நெகிழ்ந்து போகிறோம். நாம் செய்ய வேண்டியது என்ன? இன்றும் கூட இந்த காலத்திலும் கூட குடும்பம் நடத்துவதற்கோ, குழந்தை ஈன்றெடுப்பதற்கோ, ஒரு மரியாதையாக வாழ்வதற்கோ கூட ஒரு பாதுகாப்பான இடம் இல்லாமல் சாலை ஓரங்களில், நகர்ப்புற சேரி பகுதியில் வாழக்கூடிய அந்த ஏழைகளோடு வறியவரோடு நீங்கள் கொண்டிருக்கிற தோழமை அன்னை மரியாவுக்கு நீங்கள் செலுத்த வேண்டிய வணக்கம் என்று சொல்லுவார். குழந்தையின் பாதுகாப்புக்காக ஆட்சியாளர்களது கொடுமையிலிருந்து தன் பிள்ளையை காப்பாற்றுவதற்காக தனது கணவனை அழைத்துக் கொண்டு எகிப்துக்கு ஓடினாரே, அந்த அன்னைக்காக நீங்கள் மனம் நெகிழ்ந்து போகிறீர்களா? இன்றும் நாடற்றவர்களாய், ஏதிலிகளாய், சொந்த இடம், சொந்த மண், சொந்த வீடு இல்லை என்று உணர்ந்து பிழைத்திருத்தலுக்காகவோ சமூக பாதுகாப்புக்காகவோ இங்கும் அங்குமாக அலைந்து கொண்டிருக்கிற மனிதர்களோடு நீங்கள் காட்டக்கூடிய தோழமை அந்த அன்னை மரியாவுக்கு நீங்கள் செலுத்த வேண்டிய அந்த வணக்கம் என்று சொல்லுவார். இயேசுவை காண வந்தவர்கள் எல்லாம் அந்த இடையர்களாக, சாமானிய மக்களாக இருந்தார்கள் என்பதை கண்ட அந்த அன்னை மரியாவுக்கு நீங்கள் செலுத்த வேண்டிய வணக்கம் எல்லாம் சமூகத்தில் இன்றும் கடைநிலை மனிதர்களாக வாழக்கூடிய அந்த மனிதர்களோடு நீங்கள் காட்ட வேண்டிய தோழமை. ஒரு சாதாரண பெண்மணியாக, எந்த உரிமையும் மறுக்கப்பட்ட ஒரு பெண்மணியாக வாழ்ந்த அந்த அன்னை மரியாவுக்கு நீங்கள் செலுத்துகிற வணக்கம் மரியாதையெல்லாம் இன்றும் உரிமை இல்லாத பெண்களாய், இரண்டாம் தரமாக நடத்தப்படக்கூடியவர்களாய், சொந்த வீட்டிலேயே சொந்த நாட்டிலேயே சமூகத்திலேயே அடிமைகளாக நடத்தப்படக்கூடிய அந்த பெண்களது விடுதலையில் திரு அவை காட்டக்கூடிய அந்த தோழமை உணர்வு, அந்த விடுதலை பயணம், இதுவே அன்னை மரியாவுக்கு நாம் செலுத்த வேண்டிய வணக்கம் என்று சொல்லுவார். பிரியமானவர்களே, அன்னை மரியாவிடமிருந்து அன்பை பெறுகிறோம், அரவணைப்பை பெற்றுக்கொள்கிறோம். ஒரு மிக சிறந்த தாயாக நம்மை என்னாலும் அரவணைத்துக் கொள்ளுகிறார். எந்த தேவை என்றாலும் கூட அந்த அன்னையிடம் தயக்கமின்றி போகிறோம். எனக்கு மிக பிடித்தமானவரும் கூட அன்னை மரியா, உங்களுக்கு பிடித்தது போலவே. ஆனாலும் கூட அந்த அன்னை மரியா நமது வாழ்வுக்கான, கிறிஸ்துவ வாழ்வுக்கான மிகப்பெரிய வழிகாட்டு. திரு அவை புனிதர்களை, அன்னை மரியாவை நமக்கு வணக்கத்துக்குரியவர்களாக, மேலான வணக்கத்துக்குரியவர்களாக காட்டுவது என்பதெல்லாம் அவர்களது பரிந்துரை ஜெபத்தை பெற வேண்டும் என்பதற்காக மட்டுமல்ல, அவர்கள் ஆதரவு நமக்கு வேண்டும் என்பதற்காக மட்டுமல்ல, அவர்களிடமிருந்து நாம் வாழ்க்கைக்கான பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக, எப்படி வாழ வேண்டும் என்று அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள், அதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவே புனிதர் வணக்கம், அன்னை மரியாவுக்கு மேலான வணக்கம் என்று திரு அவை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. பிரியமானவர்களே, திருத்தந்தை பிரான்சிஸ் அடிக்கடி ஏழைகளை பற்றி பேசுவது, திரு அவை என்பதே அது ஏழைகளுக்கான, ஏழைகளின் திரு அவை என்று முழக்கமிடுவது. இந்த திரு அவை இன்றும் ஏதலிகளாய், நாடற்றவர்களாய், வீடற்றவர்களாய் இங்கும் அங்குமாக அலைந்து திரியக்கூடிய மனிதர்களோடு திரு அவை தோழமை பாராட்ட வேண்டியிருக்கு என்றெல்லாம் சொல்லுவதெல்லாம் இந்த அன்னை மரியாவிடமிருந்து அவர் பாடம் கற்றுக்கொண்டிருக்கிறார். ஒரு நல்ல இயேசு சபை துறவியாக அன்னை மரியா அவருக்கு சொல்லிக் கொடுத்த வாழ்க்கை பாடமே இன்று திருத்தந்தையாக நமக்கும் அழைப்பு விடுப்பதற்கான காரணம் என்று நான் உணர்ந்திருக்கிறேன். பிரியமானவர்கள், இன்றும் அன்னை மரியாவுக்கு நாம் செலுத்தக்கூடிய வணக்கம் ஆட்சி எல்லாம் ஏழைகளோடு, வறியவர்களோடு, வாழ்விழந்தவர்களோடு, வாய்ப்பு மறுக்கப்பட்டவர்களோடு, இந்த சமூகத்தால் திட்டமிடப்பட்டு புதைக்கப்பட்டவர்களோடு, திட்டமிடப்பட்டு தொலைக்கப்பட்டவர்களோடு, திட்டமிடப்பட்டு மறக்கப்பட்டவர்களோடு நாம் கொண்டிருக்கிற தோழமை, அவர்களது வாழ்வுக்கும் வளர்ச்சிக்குமான நமது முயற்சிகள், ஒரு விடுதலை அடைந்த ஒரு வாழ்வு, எல்லாரும் எல்லாமும் பெற்று வாழக்கூடிய ஒரு சமத்துவ சமூக நீதியுள்ள ஒரு வாழ்வு, அந்த வாழ்வை நோக்கி நமது பயணம் என்பதே அந்த அன்னை மரியாவுக்கு நாம் செலுத்தக்கூடிய உண்மையான வணக்கமாக இருக்க முடியும். பிரியமானவர்களே, இயேசுவை நமக்கு கொடுத்ததற்காக, இயேசுவிடமிருந்து பல்வேறு அருள்வரை நமக்கு பெற்றுக் கொடுக்கக்கூடிய காரணத்திற்காக அந்த அன்னையை பெருமைப்படுத்தக்கூடிய நாம் நாம் வாழக்கூடிய இந்த சமூகத்திலும் இன்றும் சமூக விடுதலைக்காய், பொருளாதார விடுதலைக்காய், அரசியல் விடுதலைக்காய் ஏக்கத்தோடு காத்திருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் அந்த விடுதலையின் பாதையை காட்டுகிற போது அந்த விடுதலையின் தாய் நமக்கு தாயாக இருக்கிறார் என்பதை கொண்டாடி மகிழ்வதற்கான எல்லா தகுதியையும் உரிமையையும் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். இறைவரிடம் அருள் வேண்டுவோம். அன்னை மரியா அவரது தாய், அவரை ஈன்றெடுத்த அந்த தாய் கனவு கண்ட அந்த சமத்துவ சமுதாயம், எல்லாரும் எல்லாமும் பெற்றிருக்கிற சமத்துவ சமுதாயம் எங்களுக்கு வேண்டும். அந்த சமூகத்தில், அந்த இறை சமூகத்தில் வாழக்கூடிய அந்த பெரும் வாய்ப்பை, அந்த பெரும் பேற்றை கடவுளுடைய பிள்ளைகளாக, இயேசுவின் சகோதர சகோதரிகளாக வாழுகிற அந்த பெரும் பேற்றை இறைவன் நமக்கும் கொடுக்க வேண்டும் என இத்திருப்பலியில் தொடர்ந்து மன்றாடுவோம். ஆமென்.